My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the hundred girlfriends who you really really love யூல season ஒன்ல எபிசோட் லெவல் தான். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ என்னோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, வள வள பேசாம டேரக்டா கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த நூறு சோல்மேட் லிஸ்ட் இருக்குல்ல, அதுல அக்காரியோட அம்மாவும் ஒரு ஆளா இருக்காங்க. கேட்கும் போதே ஷாக்கா இருக்குல்ல, ஏன்னா இதுக்கப்புறமும் இன்னும் நிறையவே இருக்கு அப்படிங்க எழுதிட்டு இருந்த அக்காரி என்ன பண்றான்னா ஜன்னலா பாக்குறா. இங்க கேரளா ஹீரோட முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிறா. டேய் என்னால இதை ஏத்துக்க முடியாது, நீ லவ் பண்ற பொண்ணோட அம்மாடா அவங்க. இங்க அகாரியும் எதையுமே தெரியாத பச்சை குழந்தை மாதிரி நடிக்கிறாங்க. கேரனும் இங்க நடக்கிறத என்னால புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்றா. பட் இருந்தாலும் அகாரி இருக்காங்களா, அவங்களோட முடியல கொஞ்சம் தெளிவா தான் இருக்கிறாங்க. நீ கொடுக்குற எம்டியான ப்ராமிஸ் எல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, ஹீரோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, நான் கண்டிப்பா அவளை நல்லபடியா பாத்துப்பேங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டு அவங்களும் ஒரு சொடக்கு போட்டு அந்த இடத்துக்கு ஒரு சேர் வர வைக்கிறாங்க. இந்த சேர் எப்படிப்பட்டது தெரியுமா, யார் உண்மை சொல்றாங்க யார் பொய் சொல்றாங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சிரும். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நான் உண்மையிலே அக்காரியை விரும்புறேன், இருந்தாலுமே இந்த டிவைஸ் உண்மைதான் சொல்லுதாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டாலும் நீ சொல்றது நல்ல பாயிண்ட் தான் சொல்லிட்டு அடுத்த நொடி நம்ம கேரனை உட்கார வச்சிடறாங்க. உன்னை இங்க உட்கார வச்சதுக்கான காரணம் என்னோட ஆளுங்களை உட்கார வச்சா அது நம்ம தகுந்ததா இருக்காது. கேட்ட கேட்டனா சரி பரவாயில்லைங்கிற மாதிரி ஒத்துக்கிறா. சரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உன்னோட கப் சைஸ் எத்தனை? கேட்ட கேரனா கடுப்பாயிரா, என்ன மாதிரி கேள்வி இதுன்னு. வெரிஃபை பண்ணணும்னா இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுதான் ஆகணும். அப்பனா வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு பி இல்லனா ஆல்மோஸ்ட் சி இருக்குங்கிற மாதிரி சொல்லவும் நீ சொன்னது தப்புங்கிற மாதிரி அது கம்ப்யூட்டர் சொல்லுது. நீ அக்யூரேட்டான பதில் சொன்னா மட்டும் தான் அது சரின்னு சொல்லும். கேட்ட எவ்வளவு என்ன பண்றதுன்னு தெரியாம போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாரா. அப்படி அடிச்சதுல நீங்க சொன்னது சரிதான்ங்கிற மாதிரி சொல்லிடுது. சரி அடுத்த கொஸ்டின், நீ ஐஜோ லவ் பண்றியா இல்லையா? அதெல்லாம் நான் இதை சொல்லணும்னு அவசியம் இல்ல. என்ன எதுக்கு எடுத்தாலும் இவ இப்படியே பேசுறா, இவ எப்பயுமே இப்படிதான், அதனால தான் இவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இவளை நான் ரெண்டாயிரம் லவ் பண்றேங்கிற மாதிரி சொல்றா. ஆனா அது தப்புங்கிற மாதிரி அதை சொல்லுது. கேட்ட ஹீரோவால அதை தாங்கவே முடியல. மறுபடியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் சொல்ற, அதுவும் தப்புதான்ங்கிற மாதிரி சொல்லுது. ஒரு சின்ன விஷயத்த சொல்லாம இருந்தா கூட அது தப்புதான்ங்கிற மாதிரி இதை சொல்லுது. அதனால இப்ப நான் என்ன பண்றதுங்கிற மாதிரி யோசிச்சவ ஒரு பெரிய லைனை எடுத்து விடுறா. அப்படி அவ சொன்னதுல அந்த கம்ப்யூட்டர் உண்மைதாங்கிற மாதிரி சொல்லிடுது. அது நம்ம ஹீரோவும் நானும் கேரனும் ரொம்ப லவ் பண்றேங்கிற மாதிரி சொல்லிடுறான். கம்ப்யூட்டரும் இவர் சொன்னது எல்லாமே உண்மைதாங்கிற மாதிரி சொல்லிடுது. கேட்ட அகாரியால அதை நம்பவே முடியல. அப்பனா சரி நான் இப்ப உன்கிட்டே கேட்கறேன், நீ அக்காரியா லவ் பண்றியா இல்லையா? அது சோ நீங்க எதிர்பார்த்த மாதிரி தான் இதுக்கப்புறம் வரப்போறது எல்லாமே நடக்க போகுதுங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்றாரு. இப்படி கம்ப்யூட்டர் சொல்றதை கேட்ட அகாரியால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. இப்பயாச்சும் நான் சொல்றதை புரிஞ்சுங்க இப்படி நம்ம ஹீரோ சொல்லவும் அதுக்கு அகாரியும் இது ஜஸ்ட் ஒரு டிவைஸ் தான், இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இதுக்கு என்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டீங்க, இது என்னோட ப்ராப்ளம் இல்ல, நான் வந்து அதை எண்டு கிரீன்ஸ்க்கு நான் கட் பண்ணலாம்னு பார்த்தேன், அவ்வளவுதான். அப்புறம் இந்த எபிசோடோட கடைசியில ஏதாச்சும் ஸ்பெஷலா நடக்க போகுதா? ஸ்பாய்லர் பண்ணாத. அப்படியே அங்க வேலை பார்க்குற ஒரு மேடு வந்து அக்காரி மேல இருந்து கீழே குதிக்க போறாங்கிற மாதிரி சொல்றா. அதை கேட்டு இந்த என்ன பண்றானா பக்கத்துல இருக்க அகாரியை பிடிச்சிக்கிட்டு ரெண்டாரும் ஒன்னாலதான் அக்காரியை காப்பாத்த முடியும், அதனால நீ போய் அக்காரியை காப்பாத்துங்கிற மாதிரி சொல்றா. இன்னும் முட்டாய் வாங்கி திங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்றா. இங்க சுத்தி ஆளுங்க இருக்கானுங்க, அதான் நான் இவங்களை டைட்டா பிடிச்சிருக்கானே, அதனால யாரும் உங்ககிட்ட நெருங்க மாட்டாங்க, அதனால நீ போங்கிற மாதிரி சொல்றா. இப்படி இவ சொல்றதுக்கான காரணம் இவ இங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ கிட்ட இவ சொல்லியிருப்பா, சரி நான் அந்த பையனை அவ கிட்ட நெருங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. அது நானும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இந்தாவும் கொஞ்சம் மல்லு கட்ட ஆரம்பிச்சாடுறா. அப்படியே இங்க பார்த்தா அக்காரியும் ஜன்னல இருந்து கீழே குதிக்கிறதுக்காக ரெடியா இருக்கா. இவங்களும் அந்த மாதிரிலாம் பண்ணிடாதுங்கிற மாதிரி சொல்லுதுங்க. அப்படியே அதே இடத்துல நம்ம ஹீரோ வந்து அக்காரி என்ன பண்ணிட்டு இருக்குங்கிற மாதிரி கேக்குறான். நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகல ரெண்டாரோ. அக்காரி நான் இப்ப கூட உன்கிட்ட சொல்றேன், வா இங்க இருந்து போயிடலாம். அதுக்கு அக்காரியும் சொல்றா, நம்ம எப்பயுமே ஓடிக்கிட்டு தான் இருக்கணும், ஏன்னா எப்பயுமே என்னோட அம்மா என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவங்க எங்க போய் ஓடி ஒளிஞ்சாலும் சரி இவங்களோட அம்மா வந்து தேடி வருவாங்கிற மாதிரி சொல்றா. அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்பயுமே சந்தோஷமாவே இருக்க முடியாது ரெண்டாருங்கிற மாதிரி சொல்லவும் அக்காரி நீ நினைக்கிறதெல்லாம் தப்பு, நான் அதை உனக்காக நான் மாத்தி காட்டுறேங்கிற மாதிரி சொல்றான். இப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹீரோ அக்காரியை கன்வின்ஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றான். அவளும் ஒரு வழியா நம்ம ஹீரோ சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே வந்து ஒத்துக்கிறா. அப்படியே அவ திரும்பி உள்ள போலான்னு பாக்குறப்ப அவளுக்கு ஹைட்டை பார்த்த உடனே பயம் வந்துருது. ஹீரோவும் புரிஞ்சுக்கிறேன் எனக்கு ஹைட்டை பார்த்தாலே பயம் வந்துருச்சுன்னு. அப்படியே அவளுக்கு கால் ஸ்லிப் ஆகவும் நம்ம ஹீரோ கரெக்டான நேரத்துல போய் பிடிச்சிடுறான். ஆனா நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டா அவனுக்கு ரொம்ப பேலன்ஸ் மிஸ் ஆகுது. இங்க இவங்க ரெண்டு பேரும் நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தோன்னே ரொம்ப பயந்துடுறாங்க. ஏன்னா அக்காரி நம்ம ஹீரோவும் மேல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. ஹீரோ அக்காரிக்கு எதாவது ஆகக்கூடாது சொல்லிட்டு அவளை ப்ரொடெக்ட் பண்றான். அப்படி நம்ம ஹீரோ பண்ணதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபவுண்டைன்ல விழுந்துடுறாங்க. அதை பார்த்து இவங்க மூணு பேரும் காப்பாத்துறதுக்காக தண்ணிக்குள்ள குதிக்க, உனக்கு தான் நீச்சல் அடிக்க தெரியாதுல்ல சுசுக்கா, எதுக்கா நீ தண்ணிக்குள்ள குதிச்ச? அப்படி இங்க நம்ம ஹீரோ நல்ல வேளை அக்காரி உனக்கு எதோ ஆகலங்கிற மாதிரி கட்டிப்பிடிச்சு அழுவ ஆரம்பிச்சாடுறான். அதை பார்த்து அக்காரியும் நல்ல வேளை உனக்கு எதோ ஆகலங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இந்த என்ன பண்றான்னா அக்காரியோட முகத்துல பலான்னு அரைஞ்சிடுறா. இப்படி இவ அடிச்சதுக்கான காரணம் அக்காரி மேல இவர்களுக்கு இருந்த பாசத்தாலதான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்க, இது அங்க பாரு ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்கன்னு இவ சொல்றா. நீ மட்டும் ஃபவுண்டைன்ல விழனா கண்டிப்பா நீயும் இறந்து போயிருப்ப, நான் தான் சொன்னேனே எப்பயுமே அவளை நான் சந்தோஷமா வச்சுப்பேன்னு. இதை கேட்டானே இவங்க நம்ம ஹீரோ அப்ப சொன்னது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு வழியா முடிவு பண்ணி இதுக்கப்புறம் நீ அக்காரி நீ தான் பாத்துக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கேட்ட ஹீரோ அகாரி இது வேற பண்ணது எல்லாமே அக்காரிக்காக மட்டும்தான், அதோட அவங்க அக்காரியால வெறுக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது இவங்க ரொம்ப தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் இருக்காங்க. இப்படின்னு யோசிச்ச நம்ம ஹீரோ என்ன பண்றானா, நான் ப்ராமிஸ் பண்றேன் உங்களையும் அக்காரியை நான் ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ ப்ரப்போஸ் பண்ணது மட்டும் இல்லாம நீங்க ஆசைப்படுறது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக நிறைவேற்றுவேங்கிற மாதிரி சொல்லிடுறான். கேட்டவங்களும் நான் ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்குமாங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க.
நீ சுத்தி வளைச்சு சொல்றியா இல்ல டைரக்டா சொல்றியா?
ரெண்டு பேர் தான். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்ன நடக்குதுங்கிற மாதிரி கேக்குதுங்க. ஒண்ணு இல்ல எனக்கு ரெண்டாயிரம் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி இவங்க கொஞ்சம் ஆரம்பிச்சாராங்க. இங்க நடக்கிறத பார்த்தா கரியும் இவ என்னோட அம்மாவே கரெக்ட் பட்டாங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள பார்த்தா இவங்க எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த சீனை கொஞ்சம் சென்சார் பண்ண முடியுமா?
கண்டிப்பா பண்ணுவேன். பட் எபிசோடோட லென்த் ரொம்ப கம்மியாயிடும், பரவாயில்லையா?
பரவாயில்ல. அப்படியே இவங்க எல்லாரும் குளிச்சிட்டு இருக்க நம்மளோட இந்த என்ன பண்றானா சீக்கிரமாவே அவளோட ரூமுக்கு வந்துடுறா. அப்படி வந்து பாக்குறப்ப நம்ம ஹீரோ மட்டும் தான் தனியா உட்காந்துட்டு இருக்கான். சோ நம்ம ஹீரோ இந்தாவை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு லைட்டா பிளஷ் ஆகுது, இல்ல ரொம்பவே பிளஷ் ஆகுது.
அப்படின்னா
வெக்கப்படுறாங்கிறத சிம்பிளா சொன்னேன். சரி எதுக்காக நீ பிளஷ் ஆகுறங்கிற மாதிரி கேட்கவும் உன்னோட வயிறு தெரியுதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதை கேட்டாலும் ஒரு சைடு வெக்கப்பட்டாலும் அடுத்த செகண்ட் அங்க நடந்ததை நினைச்சு பாக்குறா. அதாவது நம்ம ஹீரோ அந்த இடத்துல கண்ணத்தை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சிருப்பான். அதை நினைச்சு பார்த்தவன் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சாரான்னா நம்ம ஹீரோ பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சாரா. ஹீரோ நான் தெரியாம தானே பண்ண, அதுக்கு ஏன் இப்படி பிடிச்சி என்ன திட்டுறங்கிற மாதிரி சொல்றான். ஏறி நீ தெரிஞ்சு பண்ணியோ தெரியாம பண்ணியோ ஆனாலும் நான் உன்னை ரிவெஞ்ச் எடுக்காம விட மாட்டேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ மேல ஏறி உட்காந்துக்கிட்டு அவளோட கண்ணத்தை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சாரா. அப்படி அவ தேய்க்கும் போது லைட்டா நம்ம ஹீரோக்கு எம்பாரிசிங்கா இருக்கா இல்லையா, நம்ம இந்தாவுக்கு பயங்கரமா எம்பாரிசிங்கா இருக்கு.
பாக்குற எங்களுக்கு தான் ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு.
அப்படியே அந்த இடத்துக்கு குசுரி வரும், எதுவுமே நடக்காத மாதிரி இவங்க ரெண்டும் சமாளிக்குதுங்க. அது சோ இந்த புலம்ப ஆரம்பிச்சாரா, இது எல்லாத்துக்கும் இதுக்கு ரெண்டு தான் காரணமா இருக்கணும்னு. அப்படியே நம்மளோட அக்காரியோட அம்மா இருக்காங்களே, அவங்களோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸை கொடுத்து இங்க இருக்கிற எதை வேணாலும் போட்டுக்கிங்கிற மாதிரி சொல்றாங்க. அக்காரி பிடிச்சது எதா இருந்தாலும் போட்டுக்கிங்கிற மாதிரி சொல்லவும் நம்ம ஹீரோ அங்க இருக்கிறத கூட யாருமே பார்க்கல போல இருக்கு. அடுத்த சைடு அங்கேயே ட்ரெஸ் மாத்த ஆரம்பிச்சிருதுங்க. ட்ரெஸ் மாத்துறதுக்கு அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாயிரம் இதுக்கு எப்படின்னா கொஞ்சம் அங்க பாரு, பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் அதை விட ரொம்ப கியூட்டா இருக்குதுங்க. அது கொசுரி சோதுக்காக சேர்ந்து நம்ம ஹீரோக்கு கிஸ் பண்ணவும் அதை பார்த்து அக்காரியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா நானும் அந்த மாதிரி கொடுக்க போறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அக்காரி நானும் விட மாட்டேங்கிற மாதிரி டைட்டா பிடிச்சிக்கிறா. அவங்களும் சரி நான் போய் கிச்சன்ல தண்ணி குடிச்சிட்டு வந்தாருங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஹீரோ நானும் உங்க கூட வரேங்கிற மாதிரி சொல்றான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஹால் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப இவங்க சோகமா இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறான். அதனால ஹகாரி கிட்ட கொஞ்சம் நம்ம ஹீரோ ஆறுதலா பேசவும் அவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் எம்பாரசிங் ஆகி நம்ம ஹீரோ கிட்ட என்னோட ரூமுக்கு வரியாங்கிற மாதிரி கேக்குறாங்க. கேட்ட ஹீரோ இப்ப இவங்க என்ன சொன்னாங்கிற மாதிரி ஷாக் ஆயிடுறான். அது இவங்களுக்காகவே ஒரு பாட்டியும் போட்டு விட்டாரானுங்க.
こっち来て。蓮太郎ちゃん、今日は私のこと隅々まで知ってね。お膝にいらっしゃい。結ばもまるでバカみたいにね。
இதோட இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணாங்கிறத அடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்த எபிசோட பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.